அரசு சேவையில் புதிதாக எழுபத்தி இரண்டாயிரம் அரசாங்க ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்த ஆட்சேர்ப்புகள் ஒவ்வொரு துறையினராலும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த குழுவில் சுகாதார சேவைக்காக ஒன்பதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இவர்களில் இதுவரை ஏழாயிரத்து இருநூறு பேர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர். மீதமுள்ள ஆயிரத்து எண்ணூறு பேர் டிசம்பர் மாத இறுதிக்குள் ஆட்சேர்ப்பு செய்ய திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். முன்னைய அரசாங்கங்கள் தேவை மற்றும் வெற்றிடங்களை கருத்தில் கொள்ளாமல் அரசாங்க ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்ததாகவும் அரசியல் தேவைகளின் அடிப்படையில் அவர்கள் பாகுபாடற்ற முறையில் ஆட்சேர்ப்பு செய்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சில அரசு நிறுவனங்களில் ஊழியர்கள் எந்த அமைச்சரின் காலத்தில் இணைந்தார்கள் என்பதை கண்டுபிடிக்கலாம். எனினும் அரசாங்கத்தில் அத்தகைய முறைகளை பின்பற்றுவதில்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் அரசியல் நியமனங்கள் வழங்குவதில்லை. அரச சேவையில் தற்போதுள்ள வெற்றிடங்கள் மற்றும் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு ஆட்சேர்ப்பு செய்வதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். டிஜிட்டல் மயமாக்கலை கருத்தில் கொண்டு அத்தியாவசிய சேவைகளுக்கான ஆட்சேர்ப்புகளையும் செய்துள்ளோம். ஓய்வு பெறும் அளவுக்கு சில ஒழுங்குமுறைகளுடன் ஆட்சேர்ப்புகள் செய்யப்படுவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார்.